ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பிளேஸ் கொற்கை. தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் ஏரல் பக்கத்தில் இருக்குது. ஊர் சின்ன ஊர் தான், பட் அதோட புகழ் ரொம்ப ரொம்ப பெருசு. வாங்க பார்க்கலாம். இந்த ஊரில் நடந்த அகழ்வாராய்ச்சியில் 3000 ஆண்டுகளுக்கு முன் மக்கள் பயன்படுத்திய பொருட்கள் கிடச்சிருக்கு. அவ்வளவு பழமையும் பெருமையும் வாய்ந்த ஊர். ஊருக்குள்ள பழமை வாய்ந்த துறைமுகம் கொற்கைன்னு ஒரு ஆர்ச் இருக்குது. அந்த பிளேஸில் ஒரு பெரிய குளத்துக்கு நடுவில் இருக்குது. அங்கே கண்ணகிக்கு ஒரு கோவில் இருக்குது. பாண்டிய மன்னர்கள் வழிபட்ட கோவில்னு சொல்கிறாங்க. இங்கேருந்து தான் பாண்டிய மன்னர் காலத்தில் வெளிநாடுகளுக்கு முத்து, சிப்பி, பவளம் எல்லாம் ஏற்றுமதியாயிருக்கு. தெற்காசியா முழுக்க வணிகம் நடந்ததாக குறிப்புகளில் இருக்குது. சங்க காலத்தில் துறைமுக நகரமாக இருந்தாலும் இப்போ இந்த ஊரில் கடல் இல்லை. காலநிலை மாற்றத்தாலும் கடல் கோள் தாக்கத்தாலும் கடல் 6 கிலோமீட்டர் உள்வாங்கி இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த ஊரோட பழமையை சொல்கிற விதமாக 2500 வருட பழமையான ஒரு வன்னி மரம் ஊருக்குள்ளே இருக்குது. பார்க்கவே ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. காலம் கடந்தும் ஊரோட பெருமையை தாங்கி நிற்கிது இந்த மரம். செழிப்பான வணிக நகரம் கொற்கைன்னு சிலப்பதிகாரம், அகநானூறு, ஐங்குறுநூறு இதில் குறிப்பிட்ட கொற்கையின் நிலைமை இப்போ நேர்மாறாகத்தான் இருக்குது. ஒரு காலத்தில் ரோமானியர்களோட கடல் வாணிபம், முத்துக்குளித்தல்னு எப்பவும் பரபரப்பாக இயங்கிட்டு இருந்த துறைமுக நகரம் இன்னைக்கு எந்த ஆரவாரமும் இல்லாமல் அமைதியாக ஓய்வெடுத்துட்ருக்கு. வருத்தத்தோட பாண்டிய மன்னர்களின் புகழை நினைத்து கொண்டே அங்கிருந்து விடைபெற்றோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய நிகழ்வுகள் நாளைய வரலாறுகள். நன்றி.